Taste Daily. Taste the Daily.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Tiruvallur.
25% போட்டார். அதை நம்ம ஏற்றுக்க முடியாது. ஒரு இந்தியனா ஜி ஏற்றுக்கிட்டாலும் நம்ம ஏற்றுக்க முடியாது.
இந்தியாவும் அமெரிக்காவும் சரிக்கு சமம் பலம் உள்ள நாடுகள் தான். இப்போ
இந்தியாவும் அமெரிக்கா எப்படிங்க சரி சமம்? இப்போ அவன் பொருளை எடுத்து அவனே எப்படி போட முடியுன்ற மாதிரி தான் நம்ம அவன்கிட்ட ரஃபேல் விமானத்தை வாங்கி அவனே அடிக்க முடியுமா? ஆனால் ட்ரம்ப் அப்படி கிடையாது. ட்ரம்ப் இப்போ வந்து மோடி மேலே இருக்க எரிச்சல், வெறி, பொறாமை, வயித்தெரிச்சல் இதில் தான் இப்படி பண்ணுறாரோன்னு சொல்லி மோடிஜி மேலே தான்.
இந்தியா மேல இல்ல, மோடி மேல.
மொதல் குண்டு வெடித்து ரெண்டாவது குண்டு வெடித்ததுக்கப்புறம் நம்ம ப்ரெஸ் மீட் வாஜ்பாய் கொடுத்ததுக்கப்புறம் ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம அணு குண்டை வெடித்ததே அமெரிக்காவுக்கு தெரியும். கொந்தளிச்சு கொதிச்சு வெடித்து செதறிட்டாங்க. செதறி அப்படி நீ இதை மீறிட்ட அதை மீறிட்ட பொருளாதார தடை உன்னை ஒழிச்சு கட்டிடுவேன். நம்ம அமெரிக்கா, சைனா, ரஷ்யா அதுக்கு கீழே தான் நம்ம வருவோம். சீனா, ரஷ்யா, இந்தியா மூணும் சேர்ந்துச்சுன்னா அமெரிக்கா ஒன்றுமே இல்லாமல் கக்கா பக்கான்னு முழிச்சுக்கிட்டு ட்ரம்ப் பேரே சொல்ல மாட்டேன்னு தன்னோட சுயநலத்துக்காக அதானி மாட்டிடுவான், அம்பானி மாட்டிடுவான்றதுக்காக இது வந்து அமெரிக்காவுக்கு நம்ம பாடம் கற்பிக்க வேண்டிய சரியான தருணம்.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
உலக லெவல்ல வந்து இந்தியாவுக்கும் வல்லரசான அமெரிக்காவுக்கும் வார்த்தை போர், இப்ப இறக்குமதி போர், வர்த்தக போரா மாறிடுச்சு. அங்க ஒரு செய்தி வருது, இங்க ஒரு பதிலடி கொடுக்குறாங்க. என்ன சார் நடக்குது? இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஏற்பட்ட இந்த உறவு முறிவு எங்கிருந்து ஆரம்பமானது?
உறவு முறிவுலாம் ஒன்றும் ஆகலை. ரெண்டு ட்ரம்ப் இப்போ இன்னைக்கு வரைக்கும் ஃப்ரெண்டுன்னு தான் சொல்கிறாரு மோடிஜியை. மோடிஜியும் வந்து நண்பர் தான்ற மாதிரி ஒன்றா படித்த மாதிரி தான் இருக்காங்க. ஏதோ வெளியூருக்கு போயிருக்காங்க, நண்பர்ன்ற மாதிரி தான் இருக்காங்க. பட் முறிவெல்லாம் ஏற்படல. வரி போட்டிருக்காரு, 25% போட்டார். அப்புறம் நமக்கு எதிரான கடையில் நீங்கள் போய் ஜாமான் வாங்குறீங்கன்ற மாதிரி கூடாதுன்னாரு. அதை நம்ம ஏற்றுக்க முடியாது. ஒரு இந்தியனா ஜி ஏற்றுக்கிட்டாலும் நம்ம ஏற்றுக்க முடியாது அப்படின்ற மாதிரி நீங்களும் தான் ஏற்றுக்க முடியாது. அப்புறம் என்னன்னா அப்புறம் ரஷ்யாவில் வாங்கக்கூடாது அப்படிங்கும்போது நீ என்ன சொல்கிறது அப்படின்றது ஜி சொல்லாமல் தொடர்ந்து பொருள் வாங்கும்போது அவர் இன்னொரு 25% போட்டு தாளிச்சிட்டாரு. அப்போ 50% வரின்றது இந்தியா தாங்கவே தாங்காது. அப்போ என்ன அப்படின்னா நம்ம சில நடவடிக்கை எடுத்தால் அமெரிக்கா தாங்காது. அந்த துணிச்சலான நடவடிக்கையை ஜி இன்னும் எடுக்காமல் இருக்கார். ராஜதந்திர ரீதியில் காய் நகர்த்துறாரே தவிர, ஒருத்தன் வந்து செஸ் விளாட கூப்பிட்றான் அப்படின்னு வச்சுங்க, சரி நம்மளும் போய் உட்காடுறோம், விளாட்றோம், சீட்டிங் ஆட்டையாக ஆடிக்கிட்டு இருக்கான். நம்மளும் உட்காந்து அவன்கிட்ட இது நொட்டாட்டம் ஆடிக்கிட்டு இருந்தோம்னு வைங்க, போடா நாயன் போர்டை தூக்கி விட்டு போக வேண்டியதானே. இதுதானே பண்ணுவாங்க. நீங்கள் ஒருத்தர் செஸ் விளையாட கூப்பிட்டு போய் போங்காட்டமாக ஆடிக்கிட்டு இருந்தான்னா ஒரு கட்டத்தில் கடுப்பாக என்ன பண்ணுவோம், போடா தூக்கிட்டு ஓடுறான் முதல்ல அப்படின்னு செஸ் போர்டையே தூக்கி விட்டு போக வேண்டியது. இவர் இன்னும் உட்காந்து விளாண்டுருக்காரு, காய் நகர்த்திட்டு இருக்காரு. இந்த காய் அங்கே வைக்கலாம், அவன் போங்காட்டம் ஆடிக்கிட்டே இருக்கான்.
இந்தியாவும் அமெரிக்காவும் சரிக்கு சமம் பலம் உள்ள நாடுகள் தான் இப்போ.
இந்தியாவும் அமெரிக்கா எப்படிங்க சரிசம நாடாக வரும்? உங்கள் தேசபக்திக்கு அளவு இல்லாமல் போயிருக்கு. தேசபக்தி இருக்கலாம், அதே வந்து இந்த மாதிரி டுபாகூர் ஆயிடக்கூடாது, மாற்று மிலான் ஸ்டார் ஆயிடுவீங்க. அப்புறம் நீங்கள் இந்த மாதிரி சொன்னீங்க அப்படின்னா என்னடா இப்படிலாம் கேள்வி கேட்குறாப்புல, இது கூட தெரியாமல் நினச்சிருவாங்க. அதாவது என்னென்னா, அமெரிக்கா ஒரு வல்லரசு நாடு, அவன்கிட்ட தான் நம்ம இன்னும் ஆயுதம் வாங்கிட்டு அவனுக்கு எப்படி ஈக்குவலாக போகும்?
சார் இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, நம்மளும் வந்து சில பதிலடி வச்சிருக்கோம், அது கொடுத்தா தாங்க மாட்டாங்கன்னா அது எந்த லெவல்ல தாங்க மாட்டாங்கன்னு கேட்குறேன்.
இல்லை, அதான் அதுக்கு அந்த அளவு எந்த அளவுக்கு தாங்க மாட்டாங்கன்னா ஒரு விஷயம் நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். ஸோ நம்ம நாட்டை நம்ம குறை சொல்ல முடியாது. நம்ம நாடு வந்து வல்லரசு நாடாக ஆகிட்டுருக்கு. ஆனால் வந்து பொருள் யார்கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க? இப்போ அவன் பொருள் எடுத்து அவனே எப்படி போட முடியுன்ற மாதிரி தான் நம்ம அவன்கிட்டே இப்போ அவன் G7ல் இருக்கிற நாடு தான் ஃப்ரான்ஸு. அவன்கிட்ட ரஃபேல் விமானத்தை வாங்கி அவனே அடிக்க முடியுமா? அவனா லூஸ் அவன். நமக்கும் ஃப்ரான்ஸுக்கு சண்டை வருது. அவன்கிட்ட காசை கொடுத்து வாங்குகிறோம், ஒரு 5 விமானம் கொடுறான்னு வாங்கி அதை வச்சு அடித்தா அவன் விட்டுருவான். அவன் அங்கேருந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி பறக்கும் போதே இது பண்ணி விட்டுருவான், ஃபியூஸை பண்ணி விட்டுருவான். இப்படிதானே அர்த்தம். இப்போ நீங்கள் தயாரித்த விமானமாக இருந்தால் நீங்கள் அவனோட சண்டை போடலாம். இப்படி அமெரிக்காவில் வந்து போயிங் விமானம் அங்கே தான் வாங்குகிறோம், ஏர் பஸ் அங்கே தான் வாங்குகிறோம், பல ஆயுதங்களை அங்கே வாங்குகிறோம். அதே போல் ரஷ்யாலேயும் நம்ம வாங்குகிறோம். நம்ம கலப்படமாக வாங்கி நிறைய ஆயுதங்களை வச்சுருக்கோம். அப்படி அதே போக நம்ம சேட்டலைட் டெக்னாலஜியில் அமெரிக்காவுக்கு இணையாக நம்ம இருக்கோம். ராக்கெட் டெக்னாலஜியில் கிட்டத்தட்ட அமெரிக்காவுக்கு ஒரு 75% இணையாக நம்ம இருக்கோம். ஸோ அப்படி பார்த்தாலும் நம்ம அமெரிக்கா, சைனா, ரஷ்யா அதுக்கு கீழே தான் நம்ம வரும் இருப்போம். அதுக்காக சண்டைன்னு வந்தால் நம்ம விட்டுற முடியாதுல்ல. 4வது இடத்துல இருக்கோன்றக்கா அமெரிக்கா அடிக்காமல் விட்டுருமா? அப்படி ஒரு சண்டையும் வராது. இந்தியா வலுவான நாடு தான், அதில் மாற்றுக்கிறது இல்லை. அக்கா நீங்கள் கொண்டு போய் கோர்த்து விடுற மாதிரி அளவுக்கு அமெரிக்காவும் இந்தியாவும் சண்டை போட்டு அமெரிக்கா ஜெயிக்கிற அளவுக்கு அது தேவையில்லாத அந்த மாதிரி
இப்போ இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதே வந்து இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அந்த வெற்றி விழால தான் சொல்லி தகவல் கூறப்படுது. அங்கிருந்து என்ன பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுச்சு?
இல்லை. ஆப்ரேஷன் சிந்தூருக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது.
ஏன்னா ஏற்கனவே ட்ரம்ப் வந்து சொல்லியிருந்தாரு, நான் தான் இந்தியா பாகிஸ்தானுடைய அந்த வாரம் வந்து நிப்பாட்டினேன்னு சொல்லிட்டு.
பிரச்சனை வேறு. அதில் பிரச்சனை, ஆப்ரேஷன் சிந்தூரில் பிரச்சனை இல்லை.
அதுதான் கேட்குறேன், அந்த அதுக்கான வெற்றி விழா நடந்துச்சுல்ல இப்போ, அதுல இருந்து தான் இந்த பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆச்சுங்கிறாங்க.
அதாவது இது நீங்கள் ஒரு சுருக்கமாக புரிஞ்சுக்கணும்னா பார்வையாளர்கள் சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க, ஏன்னா ஒரு ஆங்கரை டக்குன்னு புரிஞ்சுக்குவீங்க. இப்போ ஒரு டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணுறாரு, ஒருத்தரை படுக்க போட்டு ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆயிடுது, புரியுதா? அதில் வந்து சில டாக்டர் வந்து இந்த எலும்புக்கெல்லாம் சுத்தியெல்லாம் பயன்படுத்துவாங்க, புரியுதா உங்களுக்கு? சுத்தியல் உளியெல்லாம் பயன்படுத்துவாங்க, சிறிய இதை வச்சு இந்த எலும்பை சிதைக்கிறதுக்கெல்லாம் எல்லாம் பண்ணுவாங்க.
பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆயிடுது. சக்ஸஸ் ஆகி எல்லாம் அந்த பொருள்லாம் எடுத்து வைக்கும்போது ஒரு கத்தியை தூக்கி காலில் வச்சிடுறாரு, பேஷண்ட் காலில், அது வெட்டிடுது. பிரச்சனை ஆப்ரேஷனில் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும். டாக்டர் கத்தி வச்சு அறுக்கிறாரு, ஆப்ரேஷன் பண்ணுறாரு. தவறுதலாக என்ன பண்ணுறாருன்னா மூஞ்சியில் வச்சிடுறாரு இந்த கத்தியை. இப்போ இது புடுறா அப்படின்னு சொல்லி பிடிக்கும்போது அது ஏதோ முகத்தில் விழுந்துருதுன்னு வைங்க, அதில் ஏற்பட்ட காயம் இருக்குது பார்த்தீங்களா, அது வேற, ஆப்ரேஷன் காயம் வேறு. அதே மாதிரி தான் ஆப்ரேஷன் சிந்தூர் பக்காவாக முடிஞ்சிருச்சு. ட்ரம்ப் அந்த சுத்தியில காலில் போட்ட மாதிரி போட்டால் இதில் ஒரு காயம் ஆகி போயிடுச்சு. இந்த காயம் தான் இப்போ பேசப்பட்டுட்டு இருக்கு, நான் தான் நிறுத்தினேன், நான் தான் நிறுத்தினேன். ஆப்ரேஷன் சிந்தூர் முடிஞ்சு போச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது இது வேற காயம், அது வேற காயம்.
அமெரிக்காவுடைய குடியரசுக் கட்சி தலைவர், எதிர்கட்சி, அதாவது ட்ரம்புக்கு எதிரான அந்த குடியரசுக் கட்சி, அவங்களுமே என்ன சொல்றாங்க, சீனாவின் மேல இருக்கக்கூடிய பகையினால நீங்க இந்தியாவை பகைச்சிக்க வேணாம், இந்தியாவுடைய வர்த்தகத்தை வந்து சிதைக்க கூடாதுன்னு சொல்லி கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. இப்ப டார்கெட் வந்து சீனா தானே சார், நம்ம இந்தியாவா டைரக்டா?
இல்லை, ட்ரம்ப்புக்கு அப்படி கிடையாது, டார்கெட்டுன்னு கிடையாது. ட்ரம்ப் வந்து ஒரு லூசுத்தனமான ஒரு கேம் ஆடுறாப்புல. அந்த கேமில் இறங்கி போனான்னா வடிவேல் காமெடி மாதிரி தான். கடையை அடைச்சிட்டு ஓடினானா அவன் நமக்கு அடிமை, விரட்டினானா அவன் நமக்கு அடிமை அப்படின்ற மாதிரி. அவன் நமக்கு அவன் சரி, அவனுக்கு நம்ம அடிமைன்ற மாதிரி தான். இப்போ ஜியை விரட்டி விரட்டி இப்போ ஜி திரும்பி விரட்டினாருன்னா அவன் அடிமையாயிரும்.
ஆஃப் ஆயிடுவாரு.
ஆனால் ஜி விரட்ட மாட்டுறாரு, கடையை அடைச்சிட்டு அங்கேயே நிற்கிறாரு. புரியுதா உங்களுக்கு? ஒன்று கடையை அடைச்சிட்டு ஓடணும், இல்லைன்னா எதிராளியை துரத்தணும். இவர் கடையை ஆஃப் சற்று வரைக்கும் சாத்திட்டு அப்படியே நிற்கிறாரு. இப்போ அவங்க புரிஞ்சுக்க முடியல. கடையை அடைச்சிட்டு ஓடினா நமக்கு அடிமையாக வச்சிடலாம், இல்லை விரட்டினானா அவனுக்கு நம்ம அடிமையாகலாம். ஆனால் இவன் கடையை சட்டரை திறந்துட்டு நின்றுட்டு இருந்தானா என்னன்னு புரிய மாட்டேங்குது.
ஸ்ட்ராட்டஜியா இருக்கும்ல சார்.
அதுதான் இப்போ புரியாமல் இப்போ ட்ரம்ப்புக்கு புரியாத புதிர் என்னன்னா இதுதான். திறமை இல்லாமல் இதெல்லாம் அரை சட்டரை சாத்த முடியாதுல்ல.
பிரதமர் தானே,
அப்போ என்னன்னா இப்போ ஜி வந்து வேற ஒரு பிளானை போடுறாரு. எதிராளிகள்கிட்ட போய் கை கோர்க்கிறார். யாருக்கு? ட்ரம்ப்புக்கு எதிராளிகள். அப்போ கை கோர்க்கும்போது ட்ரம்ப் கொஞ்சம் ஷேக் ஆகிறாரு, என்னடா இது வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு. அதை தான் வந்து அமெரிக்க எதிர்கட்சிகள்லாம் சொல்கிறாங்க. யார்? பைடன் தெரியும்ல, அவர் இருந்த கட்சி தான் அது. இந்த கட்சியில் என்ன சொன்னாங்க, தேவையில்லாமல் ஒரு நட்பு நாடை பகைச்சிக்க வேணான்றாங்க. ஆனால் ட்ரம்ப் அப்படி கிடையாது. ட்ரம்ப்புக்கு வந்து மோடி மேலே இருக்க எரிச்சல், வெறி, பொறாமை, வைத்தறிச்சல் இதில் தான் இப்படி பண்ணுறாரோன்னு சொல்லி மோடிஜி மேலே தான், இந்தியா மேலே அவருக்கு, இந்தியாவை பற்றி அவருக்கு என்ன இருக்குது?
இந்தியா மேல இல்ல மோடி மேல.
ஓவராக பில்டப் வந்து எங்கள் ஊர்லேயே வந்து எங்களுக்கே ஓட்டு போடுறதுக்கு உங்களால் கரெக்ட் பண்ணி அங்கேயே பில்டப் பில்லானா விட்டு ஒரு 60,000 பேரை கூட்டி எங்களுக்கே பெயிண்ட் அடிக்கிறீங்களா அப்படின்றது தான் அவங்களுக்கு ஒரு கடுப்பில் இருக்காங்க. அது போக நான் இப்போ வந்து என்ன ட்ரம்ப் என்ன போட்டு விடணும்னு நினைக்கிறாப்புல அப்படின்னா, இந்த இதுலலாம் சொல்லுவாங்கல்ல, இப்போ திடீர்னு ஒருத்தர் வீட்டுக்கு வருவார், ஒரு பையனை, இப்போ உங்கள் பையனா இது அப்படின்னு, ஆமாம் அப்படின்னு, ஆமாங்க அப்படின்னா, அன்னைக்கு கூட பீச்சில் தம் அடிச்சு நின்றுக்கிட்டு இருந்தான்னு போட்டு விட்டு போயிடுவாங்க. நின்றுட்டு இருந்தான் உங்கள் பையனை தான் பார்த்தேன் நாங்கள் அப்படின்னு, ஐயோ போகிற போக்கில் போட்டு விட்டு போயிடுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி தான் இப்போ ட்ரம்ப் வந்து போகிற போக்கில் மோடியை போட்டு விட்றாரு. ரஷ்யாவில் என்ன கம்மியான ரேட்டுக்கு வாங்குறீங்க, அது என்ன இந்திய மக்களுக்காக வாங்குறாரு அவர்?
அதானிக்கு அம்பானிக்கு வாங்கி கொடுக்குறாரு.
50% வரிங்கிறது எந்த விதமான மாற்றத்தை ஏற்படுத்தும் சார்? எவ்வளவு பிரச்சனைகள் வரும் அதனால?
அதாவது துணிஞ்சவனுக்கு தூக்கு மேடையும் பஞ்சு மெத்தன் வாங்கி, புரியுதா உனக்கு? வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் நம்ம வந்து அணுகுண்டு வெடித்தோம் ராஜஸ்தானில், போக்ரானில். அப்போ வந்து அமெரிக்கா வந்து என்ன பண்ணான்னா, அப்போ அப்துல் கலாம் இருக்கார், வாஜ்பாய் இருந்த காலத்தில் ஒருத்தனை பொருளாதாரம் நம்ம சொல்லி தான் அவனுக்கே தெரியும். அமெரிக்கன் சேட்டலைட்டே திருப்பி விட்டார் அப்துல் கலாம், கண்டுபிடிச்சிட முடியாமல். மொதல் குண்டு வெடித்து ரெண்டாவது குண்டு வெடித்ததுக்கப்புறம் நம்ம ப்ரெஸ் மீட் வாஜ்பாயை கொடுத்ததுக்கப்புறம், ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம அணு குண்டை வெடித்ததே அமெரிக்காவுக்கு தெரியும். கொந்தளிச்சு கொதிச்சு வெடித்து செதறிட்டாங்க. செதறி அப்படி நீ இதை மீறிட்ட அதை மீறிட்ட, பொருளாதார தடை உன்னை ஒழிச்சு கட்டிட்டு வேணாங்க. இன்னும் இந்தியா ஒழிஞ்சு போச்சா? ஒரு மண்ணு நடக்கலை. வாஜ்பாய் அப்படியா சரி பண்ணிக்க அப்படின்ட்டார். இந்திரா காந்தி காலத்தில் வெடித்தாங்க. அப்போ இந்திரா காந்தி அடித்து துரத்தி விட்டுச்சு அமெரிக்கா கம்பெனியில், ஓடி போயிரு, நைட்டோ நைட்டு அவனு இருக்கக்கூடாது, எதா ஆச்சா நமக்கு ஒன்றும் ஆகலை. வாஜ்பாய் அடுத்து பண்ணார், எதா ஆச்சா ஆகலை. அந்த மாதிரி துணிச்சலான நடவடிக்கை எடுத்தால் அமெரிக்காக்காரன் ஆட்டோமேட்டிக்காக தெரிச்சு ஓடிடுவான். நமக்கு லாஸ் இருக்கும், லாஸ் ஆகுதுன்னு முடிவாகி போச்சு. ஏறி அடிக்க வேண்டியதானே, அடித்து ஓட விட வேண்டியதானே அவனை.
இல்லை சார், இப்போ அதுதான் என்ன மாதிரியான ஆக்ஷன் எடுத்தா அமெரிக்காவுக்கு வந்து
அமெரிக்காவை கண்டுக்கவே கூடாது. இப்போ எடுக்கிற ஆக்ஷன் கரெக்டு தான். இப்போ வந்து 31ஆம் தேதி ஜி வந்து ஜி ஜின்பிங் ரெண்டு ஜி சந்திக்கிறாங்க. அந்த ஜி இந்த ஜி ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. அதுக்கு ஜெய்சங்கர் போய் பேசிட்டு வந்தார். 31ஆம் தேதி போகிறார். சைனாவுக்கு ஜி போகிறதுன்றதே அமெரிக்காவுக்கு ஒரு செக்கு தான்.
அதான் அது ஒரு நியூஸ் வந்திருக்கு. இப்போ இந்த மாத இறுதியிலே புதினை வேற சந்திக்கிறாரு.
இந்த மாத இறுதியில் புதினை சந்திக்கிறாருன்றதை தாண்டி நேற்று வந்து அஜித் தோவல் போய் பார்த்துட்டு வந்துட்டாருன்னு அஜித் தோவல் சந்திச்சதுன்றதே பெரிய விஷயம்.
பாத்துட்டு இன்வைட் கொடுத்துட்டு வந்திருக்காரு. ம் ம்
அதுக்கடுத்து ஜியும் போகிறாரு, ரஷ்யாவுக்கு சைனாவுக்கு போகிறாருன்றதே ஒரு பெரிய இந்த உலகத்திலேயே பெரிய
அப்போ ஏதோ ஒரு விஷயம் துணிஞ்சிட்டாங்கன்னு தானே சார் நமக்கு செய்தி வருது.
அதுதான் துணிஞ்சா நல்லது தானே. நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஜி வந்து ஜெயிச்சார்னா நல்லது, ஜெயிக்கலைனாலும் நல்லது தான் அப்படின்னு தான் நம்ம பார்ப்போம். ஏன்னா அவர் நம்மளோட பிரதமர். துணியணும் அப்படின்னு தான் நம்ம சொல்ல, துணியக்கூடாதுன்னு நம்ம சொல்ல. ஜி துணிஞ்சா சந்தோஷம் தான்.
இதுல வந்து சீனாவோட பங்கு ஏதாவது இருக்கா சார்? இப்ப சீனா வைத்து தான் வந்து இரு நாடுகளுக்கான இந்த பிரச்சனையே ஆரம்பமாகுது.
அவர் சீனா வச்செல்லாம் கிடையாதுங்க. அமெரிக்கா வந்து சீனா அபார வளர்ச்சி அடைஞ்சு அமெரிக்காவை தாண்டி போயிட்டான் 2050ல் வாழ்ந்து.
இல்ல அதுதான் கேட்க வரேன். அந்த சீனாவுடைய அந்த ரோல் வந்து அமெரிக்கா விட அதிகமா ஆயிட்டு இருக்காங்கிறது தானே ஒரு கேள்வி வருது.
ஆமாம், அப்படிதான் போயிட்டு இருக்கு. இப்போ ஒன்றும் இல்லை, அமெரிக்கா இன்றைக்குள்ள சீனாவே சமாளிக்க முடியாத நிலைமைக்கு இருக்கு. உள்ளுக்குள்ள இன்னும் டாலரில் வியாபாரம் நடந்துட்டு இருக்கனால அமெரிக்கா தாக்கு பிடிக்குதே தவிர பழைய ரவுடி மாதிரி தான் ஆயிட்டா, பழசாயிட்டான் அமெரிக்கா வந்து பழசாயிடுச்சு. ரஷ்யாவே அமெரிக்கா சமாளிக்க முடியாது. இப்போ சீனாவும் ரஷ்யாவும் சேர்ந்துச்சுன்னா அமெரிக்கா அதோட முடிஞ்சு போச்சு. இதில் இந்தியாவும் சேர்ந்துச்சுன்னு வைங்க, சீனா ரஷ்யா இந்தியா மூணும் சேர்ந்துச்சுன்னா அமெரிக்கா ஒன்றுமே இல்லாமல் ஆயிடும். அப்படியே தூக்கி அமெரிக்காவுக்கு முடிவுரையாக தொடக்க உரையை ட்ரம்ப் எழுத போகிறாரான்னு தெரியல.
சோசியல் மீடியா எடுத்தாலே வந்து ட்ரம்ப்புக்கு எதிரான கருத்துக்கள் தான் அமெரிக்கால அதிகமா பார்க்க முடியுது. அப்ப ட்ரம்ப் வந்து இந்த ஆட்சி செய்யறதுக்கு அது சரியான அதிபராங்கிற ஒரு விமர்சனம் இருக்குல்ல?
இல்லை, ட்ரம்ப்பை வச்சு நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. ஆனால் ட்ரம்ப்புக்கு வந்து இந்தியா மேலே கை வச்சது, ஏன்னா இந்தியர்கள் வந்து லட்சக்கணக்கான பேர் அங்கே இருக்காங்க அமெரிக்காவில். அமெரிக்காவில் முக்கிய பதவிகளில் பூரா இந்தியன்ஸ் தான் இருக்காங்க. நீ இந்தியன்ஸை தூக்கி எறிஞ்சேன்னா அமெரிக்கா கம்பெனிகளே விழுந்துடும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன், ஏறி அடிக்க வேண்டியதானே அப்படின்னு. இப்போ அடிக்காமல் எப்போ அடிக்க போகிறீங்க? இது ஒரு நல்ல வாய்ப்பு. அமெரிக்கா அடித்து காலி பண்ணி ஓட விடுறதுக்கு இது ஒரு நல்ல, அவனை அடக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இந்தியாவுக்கு. அதான் ஜெய்சங்கர் செஞ்சுட்டு தான் இருக்காப்புல. மோடிஜி இறங்கணும். பக்கா பக்கான்னு முழிச்சுக்கிட்டு ட்ரம்ப் பேரே சொல்ல மாட்டேன்னு தன்னோட சுயநலத்துக்காக அதானி மாட்டிடுவான், அம்பானி மாட்டிடுவான்றதுக்காக இவர் பண்ணார் அப்படின்னா ஜியை தூக்கிடுவாங்க.
இப்போ அதே போல் நம்ம நாட்டில் சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பைக்காட் அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு இப்போ ஷேர் பண்ணிருக்காங்க. இந்த KFC, McDonald's இந்த மாதிரி மற்ற கம்பெனிகள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அதெல்லாம் ஒன்றும் திங்காம, அதாவது சோசியல் மீடியான்றது ஒரு ஆகப்பெரும் டுபாக்கூர், அதை தெரிஞ்சுக்க நீங்கள்.
இப்போ இதெல்லாம் என்ன மாதிரியான,
ஒருத்தர் கூட இருக்க செத்துட்டா கூட ஆர்ஐபின்னு போட்டு முடிச்சிடுவாங்க ஃபேஸ்புக்லேயே. அதனால் சோசியல் மீடியா கணக்கே கிடையாது. இவன் சொன்னதுனால விட்டுருவானா? சாயந்தரம் தானே, ஏ KFC மறந்துட்டோம்ல, வா இன்னைக்கு சாயந்தரம் போகலான்னு பொண்டாட்டியோட போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் அது. சோசியல் மீடியா சும்மா இவங்க அனுப்பி சொரிஞ்சிக்கிறது தான்.
இப்போ இவ்வளோ ஒரு பரபரப்பான சூழலுக்கு மத்தியில் ட்ரம்ப்புக்கு நேட்டிவ் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணியிருக்காங்க சார். அதை பார்த்துருப்பீங்க அந்த செய்தியை. பீகாரில் நேட்டிவ் சர்டிஃபிகேட் ட்ரம்ப்புக்கு அந்த
பீகாரில் நாய்க்கு கூட கொடுப்பாங்க, ட்ரம்ப்பு கொடுக்க மாட்டாங்களா? நாய்க்கு தான் போட்டு கொடுத்துருக்காங்களே ஏற்கனவே. நாய்க்கு கொடுத்துருக்காங்க, ஒரு நரிக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் பீகாரில் யாருக்கு வேணாலும் கொடுப்பாங்க.
விவசாயிகளின் நலனில் வந்து மோடி அரசு ஒருபோதும் சமரசம் செய்யாதுன்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி சொல்லியிருக்காரு.
என்ன விவசாயிகளை வடியோட கொல்ல போகிறாங்களாம்மா? சமரசம் செய்யாத
இல்லை, இந்த வரி விதிப்பு சம்பந்தமா அமெரிக்காவுக்கு எதிராக விவசாயிகள் நலன்ல ஒருபோதும் சமரசம் கிடையாதுன்னு சொல்லிட்டு மோடி அறிவிப்பு செஞ்சிருக்காரு.
அது தெளிவாக சொல்லுங்க.
இது எப்படி பாக்குறீங்க?
அதான் நான் கூட மொத்த விவசாயம் முடிக்க போகிறாங்களான்னு பார்த்தேன். ஏழைகளை ஒழிக்கிறது ரெண்டு இதாக இருக்குது. ஒன்று வந்து ஏழைகள் இல்லாமல் ஆக்குறது, இன்னொன்று அவங்கள பூரா கொண்டுட்டோம்னால ஏழைகளே இல்லை பாருங்கள் எங்கள் ஊரில், அப்படி ஒரு ஒழிப்பு இருக்குது. ஜி வந்து எந்த வகையில் செய்ய போகிறாருன்னு நான் கூட பயந்துட்டேன். அந்த மாதிரி இல்லை. பட் வந்து என்ன அப்படின்னா, அவங்க சில அமெரிக்கா வந்து என்ன பண்ணுறான்னா, இது வந்து அமெரிக்காவுக்கு நம்ம பாடம் கற்பிக்க வேண்டிய சரியான தருணம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மக்களுக்கு இன்றைக்கி சுகரு, இந்த கொரோனா எல்லாமே வந்தது தீய சக்திகள் பூரா எங்கேருந்து கிளம்பி வந்தாலும் அந்த ஊர்லேருந்து வந்தவன் தான். அமெரிக்காவில் தான் அந்த கார்ப்பரேட் களவாணிகள் பூராமே இருக்கான். இந்திய மக்களுக்கு இவ்வளோ நோய் வாய்ப்படுறதுக்கு அவன் தான் காரணம். நோயை உருவாக்கி விட்டுட்டு மருந்து கொடுத்ததான் அவன் தான் காரணம். எல்லா தீய வேலைக்கும் அன்ஆர்கானிக் இது, அப்புறம் வந்து இப்போ மரபணு மாற்றப்பட்ட பயிர் செடிகளை உருவாக்கி அரிசியை உருவாக்குனதுலேருந்து பிலிப்பைன்ஸில் தான் இருக்குது அந்த ஆராய்ச்சி நிறுவனம். அப்படி இருக்குது மரபணு மாற்றப்பட்ட மாடு. இந்த எடப்பாடி சொன்னார்ல 65 லிட்டர் கறக்குது.
ஆமா ஆமா, அவங்க தான் விஜயபாஸ்கர் எல்லாம் போயிட்டு வந்தாங்களா அமெரிக்காவுக்கு?
இது பூரா இந்த ஆமாம், விஜயபாஸ்கர் போனாரான்னு தெரில.
ஆமா, அவரும் போயிருந்தாரு.
ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்க வந்து இந்த மாதிரி வாட்டர் மெலான் ஸ்டார் இருக்காங்கல்ல, எடப்பாடி மாதிரி அரசியல் வாட்டர் மெலான், இவர் மாதிரி ஆளை ஏமாற்றி மரபணு மாற்றப்பட்டது விற்றுருவாங்க. ஏன்னா இவருக்கு இலவும் தெரியாது எட்டும் தெரியாது. அங்கே போய் மாடு 65 லிட்டர் கிடக்குதுன்னு இங்கே வந்து 1000 கோடியில் ரிசர்ச் சென்டர் போடுறேன்னு போட்டார். அது பூரா மரபணு மாற்றப்பட்ட மாடு. ஒரு மாடு 2 லிட்டரு கறக்கும், 3 லிட்டரு கறக்கும். நாட்டு மாடு 5 லிட்டரு கறக்கும், அதுக்கு மேலே கறக்காது. 25 லிட்டரு கறக்குதுனாலே அதை மிஷினை போட்டு ஊசியை போட்டு மரபணு மாற்றி நம்ம ஆளுகளை கொல்றதுக்கு எடப்பாடி பண்ண வேலை. அவன் அதை விற்றுட்டு போயிடுவான். இப்போ அந்த பாலை வாங்க சொல்லி தான் நிர்பந்தப்படுத்துறான் இந்திய அரசு.
இப்போ கொஞ்சம் ஏமாந்தா காலி எல்லாம்.
காலி. நல்ல வேளை எடப்பாடி ஆட்சி போச்சு, இல்லைன்னா நம்ம எல்லாமே தெருவில் குட்டை குட்டையாக இருப்போம் மனுஷன் பூரா, தமிழன் பூரா. ஈரோடில் தான் போட்டார். கொங்கு பெல்ட் கவுண்டர் பூரா 2.5 அடிக்கு மேலே வளர மாட்டாங்கன்ற ரேஞ்சுக்கு கொண்டு போய் விட்டார். சாப்பிட்ருந்தா அந்த மாடெல்லாம் வந்துருந்தா அப்படி தான் இருக்கும். ஏன்னா மரபணு மாற்றப்பட்ட மாடுங்க. நம்ம பாரம்பரிய தமிழனை பூரா வந்து வளர்ச்சி அடையாத ஒரு ஜீவனாக மாற்றுறதுக்கு எடப்பாடியார். இதெல்லாமே அங்கேருந்து வருது. ஸோ இந்த மாதிரி பாலுகையும் இது சில விவசாய பொருட்களையும் வாங்கணும்னு சொல்லி ட்ரம்ப் வந்து வற்புறுத்துறாப்புல. ஜீட்டை நம்ம பாராட்ட வேண்டிய ஒரே ஒரு இது அதுதான், வாங்கலை. அசைவ பால், பன்னி கறி, பன்னி, செத்த பன்னி, நாய், குதிரை, இந்த இந்த இதெல்லாம் வச்சு அதில் தீவனம் தயாரித்து அதை மாட்டை சாப்பிட வச்சு அந்த பாலில் வரக்கூடிய கொழுப்பு இதாக இருக்கும்னு சொல்லி வித்துட்டு அதை நீங்கள் வாங்கணுன்றாங்க. அதை எப்படி நம்ம வாங்க முடியும்?
அதில் மோடி ஸ்ட்ராங்காக இருக்காரு.
மோடி அதில் வந்து மோடிஜியை பாராட்டலாம். அதை தான் அவர் சொல்லியிருக்கிறது இன்றைக்கி விவசாயம்னு சொல்லி நேற்று தான் ஜிஏ பேசியிருக்காரு. நம்ம அந்த பேச்சுவார்த்தை நடக்கும்போதே உள்ளுக்குள்ளே என்னடான்னு தேடி பார்த்து எதுக்குடா எவ்வளோ நாள் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, எதுக்கு இந்திய அரசு அவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்காமல் இருக்குது அப்படிங்கும்போது இதெல்லாம் இருக்குது அதில். ஸோ அப்போ ஜி வந்து நேற்று சொல்லிட்டார்.
அதான் சார், இப்போ எல்லாருக்குமே இருக்கக்கூடிய பெரிய சந்தேகம் என்னன்னா, மோடியும் அமெரிக்காவும் ரொம்ப நெருக்கமாக இருந்தாங்க, சூழல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. திடீர்னு ஒரு பிரச்சனை வரப்ப ஏன் இந்தியா வந்து அமெரிக்காவை எதிர்க்கணுங்கிற பல்வேறு கேள்விகளும் விமர்சனங்களும் தொடர்ந்துகிட்டே இருக்கு. எதிர்த்தால் இந்தியாவுக்கு ஏற்படக்கூடிய நஷ்டம் என்னங்கிறது தான் பெரிய அளவுல பேசப்படுதுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி எப்படி சார், என்ன மாதிரியான நஷ்டங்கள் நமக்கு வரும்?
எந்த மாதிரி நஷ்டம் வந்தாலும் தன்மானன்றது ஒரு முக்கியம் இல்லை. ஒருத்தன் ஏறி ஏறி அடிச்சுட்டே இருப்பான். அவன் கொடுக்குறதெல்லாம் நீ வாங்கி உன் மக்களை நாசமாக்குற பொருளை பூரா வாங்குன்னு சொல்லுவான். அதை வாங்கினா தான் அவன் பழக்கம் இருக்கும், இல்லைன்னா போடான்ட்டு போக வேண்டியதான். அதுதான் இப்போ இந்திய அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. அடுத்த கட்டமாக அதான் செய்ய போகுது. அதை வேகமாக செய்யணும், துணிச்சலாக செய்யணுன்றது தான் நம்ம
இல்லை சார், இப்போ இது முடிவுக்கு வந்துருமா, தொடருமா சார்? இந்த பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வந்துருமா?
வரும். எப்படியா அந்த எல்லா பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வந்து தானே ஆகணும். ஆனால் வந்துடும், விரைவில் வந்துடும். இப்போ நெருக்கடி இந்தியா வந்து ராஜதந்திர ரீதியில் 31ஆம் தேதிக்குள்ளே G2 அதிபர்களை சந்திச்சாருன்னா ட்ரம்ப்புக்கு ஆட்டோமேட்டிக்காக அங்கே டைட் ஐயோ நண்பா வாங்கன்னு.
கண் கலங்கிடுவாரு.
ட்ரம்ப் வந்து பகையாளியெல்லாம் ஆக மாட்டார். ட்ரம்ப் வந்து ஒரு வியாபாரி, அந்த மாதிரியான கஞ்சா வியாபாரி மாதிரி தான் ட்ரம்ப். போலீஸ் வந்தால் தெரிச்சு ஓடுவாங்க, போலீஸ் இல்லாத டயத்தில் மிரட்டி விற்பாங்க. இதுதான் ட்ரம்ப் ஒரு வியாபாரி தான். ஸோ வந்து ட்ரம்ப் வந்து ஒரு அச்சத்துக்குள்ளாகக்கூடிய நிலைமைக்கு கொண்டு வந்துடுவாங்க, ஏற்படுத்திருன்ற நம்பிக்கை இருக்குது.
இந்தியா ஏற்பட்டுருச்சு, இப்போ
அதை விரைவாகவும் அதிரடியாகவும் ஏற்படுத்தணுன்றது நம்மளுடைய ஆசை. ஒரு இந்தியனாக நம்ம.
பல்வேறு கேள்விக்கு பதில் தமிழ் நன்றி சார்.